அனைவருக்கும் வணக்கம். DrSJ HotTv வரவேற்கின்றேன். பெண்களுக்கு கருத்தரிப்பை ஊக்கப்படுத்தக்கூடிய ஒரு ரொம்ப சிம்பிளஸ்ட் 3 வழிகள் பற்றி தான் அந்த பதிவில் பார்க்க போகிறோம். எனவே திருமணமாகி குழந்தைக்காக காத்திருக்கிற நபர்கள் அதற்கான முயற்சியில் ஈடுபட்டு கிட்டத்தட்ட ஒரு வருடத்துக்கு மேலாக திருமணமாகி இன்னும் குழந்தை இல்லை அப்படின்றவங்களுக்கு ஒரு அருமையான ஒரு இயற்கை மருத்துவ பதிவாக இருக்கும். முழு பதிவை பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். ரீசெண்ட் டேஸில் குழந்தையின்மையினால் பாதிக்கப்படுற நபர்களினுடைய எண்ணிக்கை மிக அதிகமாக இருக்கிறது. அதுக்கு ஆண்களினுடைய பங்கும் இருக்குது, பெண்களின் பங்கும் இருக்கிறது. இதில் குறிப்பாக பெண்களுக்கு கர்ப்பப்பையில் ஏற்படக்கூடிய நீர்க்கட்டிகள், சினைப்பை கட்டிகள், அதே மாதிரி ஃபெலோப்பியன் டியூப்ல ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் சரியாக இருக்குது, எல்லாம் நார்மலாக இருக்குது, ஆனாலும் கருத்தரிக்கலை அப்படிங்கிற பிரச்சனை, எண்டோமெட்ரியல் திக்னஸ் அதிகமாக இருக்கிறது, கரு உருவானாலும் அது சில மாதங்களே மீண்டும் அது அபார்ட் ஆயிடுது. இந்த மாதிரி பல காரணங்கள்னால பெண்களுக்கு குழந்தை நிற்கிறது தள்ளி போகுது. இதுக்கு ஒரு 3 முக்கியமான விஷயங்களை நம்ம ரெகுலர் டே டு டே ஆக்டிவிட்டியில் நம்ம பண்ணிட்டு வந்தாலே கருத்தரிப்பு ஆகிறத நம்ம ஊக்கப்படுத்த முடியும், அதை வேகமாக ஆக்சலரேட் பண்ண முடியும். ஸோ அதில் முக்கியமான ஒன்று, மாதவிடாய் காலங்களில் மட்டும் ஒரு குறிப்பிட்ட ரெமெடி பண்ணுறது பயனுள்ளதாக இருக்குது. அதில் முக்கியமாக மலை வேம்பாதி தைலம் மாதவிடாய் நாட்களில் மட்டும் பயன்படுத்துறது. இது எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னா, நாட்டு மருந்து கடைகளில் சித்த ஆயுர்வேத மெடிக்கல்ஸில் மலை வேம்பாதி தைலம் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். அதை வாங்கி மாதவிடாய் ஆகிற அந்த 3 முதல் 5 நாட்களுக்கு மட்டும் காலை வெறும் வயிற்றில் ஒரு 20 மில்லி மலை வேம்பாதி தைலம், 50 மில்லி வடித்த கஞ்சி, பழைய சாத கஞ்சியாக இருந்தாலும் இரவு ஊற வைத்த சாப்பாட்டிலேருந்து வடித்த அந்த பழைய சாத தண்ணி எடுத்துகிட்டு 50 ml மலை வேம்பாதி தைலம் 20 ml கலந்து வெறும் வயிற்றில் அந்த 5 நாட்கள் மட்டும் பயன்படுத்திட்டு வரணும். இதனால் என்ன பெனிஃபிட் அப்படின்னா, அந்த மாதவிடாய் நாட்களில் குடிக்கிறதுனால சற்று மாதவிடாய் அதிகரிக்கிற மாதிரி இருக்கும். கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய புண், அழுக்குகள், சம்டைம்ஸ் இந்த எண்டோமெட்ரியல் திக்னஸ்னால இருக்கிற பிரச்சனைகள் இதெல்லாம் நிவர்த்தியாகி கரு உருவானாலும் கரு நல்லா இம்ப்ளான்ட் ஆகிறதுக்கு கர்ப்பப்பையை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு இந்த மலைவேம்பாதி தைலம் பயன்படுகிறது. எனவே அந்த 5 நாட்கள் மட்டும்தான் பயன்படுத்தணும், அதுக்கப்புறம் அதை பயன்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. இது ஒரு ரெமெடி. இது எவ்வளோ காலம் பயன்படுத்தலாம் அப்படின்னா, வருடம் முழுவதும் கூட மாதவிடாய் காலங்களில் மலைவேம்பாதி தைலம் எடுத்துக்கலாம். இதில் எந்த விதமான பாதிப்புகளும் கிடையாது. கருத்தரிப்பு நடக்கும் வரை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். ஒன்ஸ் உங்கள் டெஸ்ட் பாசிட்டிவ்னு வந்துடுச்சுன்னா இதை நிறுத்திட வேண்டியதான். ரெண்டாவது, இலந்தை இலை. இந்த இலந்தை இலை எப்போ பயன்படுத்தலாம்னா, இதே மாதிரி தான் மலைவேம்பாதி தைலம் எப்படி மாதவிடாய் காலங்களில் பயன்படுத்துகிறோமோ அதே மாதிரி இலந்தை இலை. இலந்தை மரம் நம்ம பார்த்துருப்போம். இந்த இலந்தை மரத்துலேருந்து ஒரு கைப்பிடி அளவிற்கு இலந்தை இலை எடுத்துட்டு அதை ஒரு 4 மிளகு, கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் மஞ்சள், இந்த 3 பொருட்களும் சேர்த்து ஒரு அரைத்து ஒரு சின்ன ஒரு கோலி குண்டு அளவிற்கு அதை எடுத்துக்கணும். இந்த இலந்தை இலை, மிளகு, சீரகம், மஞ்சள், இது ஒரு பச்சிலை மருந்து. முன்னாடி காலங்களில் இந்த பச்சிலை மருத்துவம், அதாவது அந்த ஒரு குறிப்பிட்ட ஹேர்பை எடுத்து ப்ரிப்பேர் பண்ணி அப்படியே அப்பொழுதே சாப்பிட்றது, மாத்திரையாவோ கஷாயமாவோ மாற்றாமல் அப்படியே எடுத்துக்கிற இந்த பச்சிலை முறை மருத்துவம் அப்படிங்கிறது மிக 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 ஃபேமஸாக இருந்த ஒரு அப்ரோச்.
இது ரீசெண்ட் டேஸில் அது குறைஞ்சிருச்சு, அழிஞ்சு போயிடுச்சு. ஏன்னா அந்த ஹெர்ப்ஸை பற்றி மக்களுக்கு தெரியறது கிடையாது. ரெண்டாவது, அப்படியே தெரிந்தாலும் அந்த பொருட்கள் கிடைக்கிறது இல்லை. ஆனால் இலந்தை இலை அப்படிங்கிறது காமனாக எல்லா இடங்களிலும் கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். எனவே இந்த இலந்தை இலை பச்சை இலை எடுத்துட்டு இந்த காம்பினேஷனில் ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவிற்கு மாதவிடாய் காலங்களில் மட்டும் வெறும் வயிற்றில் சாப்பிட்டுட்டு வரலாம். இலந்தை இலையினால எந்த விதமான பாதிப்பும் கிடையாது. இதுவும் மலைவேம்பா தைலம் மாதிரி தான் உங்களுக்கு கருத்தரிப்பை ஊக்கப்படுத்துது, உங்களுக்கு ஜைகோட் இம்ப்ளான்ட் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. நல்லா கரு உருவாகி கரு வந்து இம்ப்ளான்ட் ஆகி வளர்கிறதுக்கு உங்கள் கர்ப்பப்பையை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு இது பயன்படுகின்றது. இதுவும் பயன்படுத்திட்டு வரலாம். ஒரு மாதம் மலைவேம்பா தைலம், ஒரு மாதம் இலந்தை இலை கிடைக்கும் பொழுது பயன்படும். மலைவேம்பா தைலம் வாங்கி வச்சுக்கிறதான். ஸோ அது வாங்கி வச்சுட்டு எப்போ வேணால் பயன்படுத்தலாம். இலந்தை இலை எப்பொழுதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதோ அப்போல்லாம் நீங்கள் இதை பயன்படுத்தலாம். மூன்றாவது உணவு. குறிப்பாக டெய்லி எடுக்கிற உணவு தான் பெரும் பங்கு வகிக்கும் நம்மளுடைய மொத்த ஆரோக்கியத்தில். ஜென்ரல் ஹெல்த் தான் நம்மளுடைய யூட்ரைன் ஹெல்த், அதை மறந்துடக்கூடாது. ஜென்ரல் ஹெல்த்தை பூராக வச்சுக்கிட்டு யூட்ரஸ் மட்டும் ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படின்னு நினச்சோம்னா அது நடக்காது. இப்போ ஜென்ரல் ஹெல்த்தில் முக்கியமான பங்கு வகிக்கிறது என்ன, முதல்ல உடல் எடை கொஞ்சம் கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். ரெண்டாவது, உட்கொள்கிற உணவுகளில் ஜங்க் ஃபுட்ஸ் அவாய்ட் பண்ணணும். ரொம்ப ப்ரிசர்வான உணவுகள், ரொம்ப நாள் பதப்படுத்தப்பட்ட உணவுகள் எடுக்கிறது, ரொம்ப வேகமாக சமைக்கக்கூடிய ஃபாஸ்ட் ஃபுட் உணவுகள், கடை உணவுகளை அவாய்ட் பண்ணிவிட்டு தினந்தோறும் உணவுகளில் அதிகமான அளவிற்கு ராகி பயன்படுத்தணும். இந்த ராகி அல்லது கேப்பை, கேழ்வரகு, ஆரியம் அப்படின்னு சொல்கிறோம்ல, இது எல்லாமே ஒன்று தான். இது பெண்களுக்கான ஒரு தானியம். பிரத்யேகமாக பெண்களுக்கு அதிகமாக பயனளிக்கக்கூடிய ஒரு தானியத்தில் ராகி முன்னணியில் இருக்கும். ஆனால் மிக குறைவான அளவுக்கு தான் நம்ம பயன்படுத்துகிறோம். ஏன் ராகி அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னா, பெண்களுக்கு ஏற்படக்கூடிய ஒவ்வொரு மாதம் மாதவிடாய் டைமில் ஏற்படக்கூடிய இரத்த போக்குக்கு மீண்டும் ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு, மீண்டும் ரத்தம் ஊறுறதுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய அருமையான ஒரு உணவுப் பொருள்னா ராகி. ராகியில் பெண்களுக்கான இரண்டு சத்துக்களுமே கலந்துருக்குது, கால்சியம் மற்றும் அயன். இந்த இரண்டு சத்துக்களும் ஒரு சேர இருக்கும்போது அப்சார்ப்ஷன் நல்லாயிருக்கும். கால்சியம் நல்லா இருந்ததுன்னா அயன் அப்சார்ப்ஷன் நல்லாயிருக்கும். இது ரெண்டுமே ஒரே இடத்துல கிடைக்குது அப்படிங்கிறதுனால பெண்களுக்கு, குறிப்பாக குழந்தைக்காக முயற்சி பண்ணுறவங்க வாரத்தில் முக்கிய உணவாக இந்த ராகியை பயன்படுத்தணும். ஒரு 2-3 நாட்களாவது ராகி பயன்படுத்தணும். என்ன ஃபார்முலா வேணாலும் நீங்கள் பயன்படுத்தலாம். களியை எடுத்துக்கலாம், அல்லது கூழாக எடுத்துக்கலாம், அல்லது ராகி ரொட்டியாக நீங்கள் போட்டு எடுத்துக்கலாம். எந்த ஃபார்முலா வேணால் எடுத்துக்கலாம். ராகி பாலாக எடுத்துக்கலாம். ராகி ஊற வச்சு அரைச்சி பால் எடுத்து ராகி பால் பயன்படுத்திட்டு வரலாம். இந்த ராகி தொடர்ச்சியாக பயன்படுத்துகிற பெரும்பாலான பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா குழந்தையின்மை பிரச்சனையும் மாதவிடாய் பிரச்சனையும் பெரும்பாலும் இருக்காது. இது கிராமங்களில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. கடந்த 20-30 ஆண்டுகளாக ராகி பயன்பாடு குறைஞ்சிருச்சு. டவுனில் இருக்கிறவங்களாம் ராகி பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க, கிராம பக்கத்தில் இருக்கிறவங்களாம் ராகியை விட்டுட்டாங்க. ஸோ இந்த பதிவு பார்க்குற நீங்கள் குறிப்பாக உங்கள் வீட்டு பெண்களுக்கு நார்மலாக டீனேஜில் இருக்கிற குழந்தைகளாக இருந்தாங்களோ கூட நீங்கள் ராகி அதிகமாக கொடுங்க. அவங்களுக்கான கர்ப்பப்பை ஆரோக்கியம் மேம்படுறது உங்களால் பார்க்க முடியும். கடைசியாக பழங்கள் மற்றும் விதை உணவுகள். இந்த பழங்களில் கருத்தரிப்புக்கு ஆக்சலரேட் பண்ணுறதுக்காக எடுத்துக்கலாம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா அத்திப்பழம், பேரிச்சை மற்றும் செவ்வாழை இந்த 3 பழங்களையும் தினந்தோறும் ஏதாவது ஒரு சர்விங்கில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். ஒரு 5 பேரிச்சம்பழமாவது தினந்தோறும், ஒரு உலர் அத்திப்பழம் ஒரு 2 முதல் 4 வரைக்கும் எடுத்துக்கலாம், ஒரு செவ்வாழை பழம் கட்டாயம் எடுத்துகிட்டு வரணும். இந்த 3 பொருட்களையும் நீங்கள் குழந்தைக்காக முயற்சி பண்ணிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா எந்த நேரம் வேணால் எடுத்துக்கலாம். இது காலை வெறும் வயிற்றில் தான் எடுக்கணும், இரவு தான் எடுக்கணும் அப்படின்லாம் கணக்கு இல்லை. எப்பொழுது வேண்டுமானாலும் பசி இருக்க நேரங்களில் இதெல்லாம் எடுத்துகிட்டு வாங்க. உடலினுடைய எடையை கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கோங்க. எடை குறைப்பு சம்மந்தமான உங்களுக்கு ஆலோசனை டிப்ஸ் வேணும் அப்படின்னா இலவசமாக நிறைய வீடியோக்கள் உங்களுக்காக பதிவிட்டிருக்கிறோம். அந்த வீடியோ லிங்க் நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் பார்க்கலாம். உள்ளே போய் பார்த்து குறிப்பெடுத்து வைத்துக்கும் உடல் எடை குறைப்புக்கான முயற்சிகள் நீங்கள் எடுத்துகிட்டு வரலாம். இந்த 4 விஷயங்களும் கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா, ஒன்று இந்த இலந்தை இலை அல்லது மலை வெம்பாதி தைலம், இது வந்து மாதவிடாய் நாட்களில். ரெண்டாவது உட்கொள்கிற உணவில் ராகி ஒரு பிரதான உணவாக இருக்கிற மாதிரி பாருங்கள். மூன்றாவது பழங்கள் மற்றும் விதை உணவுகளை அதிகமாக எடுத்துக்கலாம். விதை உணவுகள்னால் ஆல்மண்ட் எடுத்துக்கலாம், சியா சீட்ஸ், சப்ஜா சீட்ஸ், பூசணி விதைகள், இதெல்லாம் சில குறிப்பிட்ட அளவிற்கு அவ்வப்போது நீங்கள் ஒரு சோக் பண்ணி ஒரு சின்ன ஷேக் மாதிரி எடுத்து சாப்பிட்டுட்டு வரலாம். நாலாவது பொது ஆரோக்கியத்தை மேம்படுத்துறது. தைராய்டு பிரச்சனை இருக்குன்னா அதுக்கான சிகிச்சை நீங்கள் எடுத்துக்கணும். அல்லது வேறு ஏதேனும் உங்களுக்கு உடல் பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா ஹார்மோனல் இம்பேலன்சஸ் இருக்குன்னா உங்கள் கைனக் பார்த்துட்டு கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் பண்ணணும். ஸோ இந்த ட்ரீட்மெண்ட்லாம் நீங்கள் பண்ணிகிட்டு இருந்தாலும் கூட இந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணும்போது ரொம்ப மிக சீக்கிரமாக கருத்தரிப்பை நீங்கள் அச்சீவ் பண்ண முடியும். ஒன்று. ரெண்டாவது, கருத்தரிச்சதுக்கு அப்புறமும் அது நல்லா ஒட்டி வளர்ந்து நல்லா ஆரோக்கியமான குழந்தை பெறுவதற்கான கர்ப்பப்பை ஆற்றலை கொடுப்பதற்கு இந்த சப்ளிமெண்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். அதனால் இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். பெரிய அளவுக்கு செலவில்லாமல் கருத்தரிப்பு ஊக்கப்படுத்துறது, குறிப்பாக இயற்கையாக கருத்தரிப்பு ஊக்கப்படுத்துறதுக்கு இந்த விஷயங்கள் பெரும் பங்கு வகிக்கும். இதை ஏற்கனவே நம்ம பரிந்துரைச்சு இதை சொல்லி ஆலோசனை கொடுத்து இதை ஃபாலோ பண்ணி நிறைய பேர் இதை பயன்பெற்றிருக்கிறாங்க, குழந்தை பெற்றிருக்கிறாங்க. ஸோ பயன்படுத்தி பாருங்கள். எனவே கருத்தரிப்பு சம்மந்தமாக உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா கீழே கமெண்ட்டில் கேளுங்க. அது சம்மந்தமாக ஒரு வீடியோவாக போடலாம். குறிப்பாக வாரத்தில் 2 முறை நேரலையில் நான் உங்களை சந்திப்பேன், லைவ்ல சந்திப்பேன். அதுலேயும் உங்களுடைய கேள்விகளை கேட்கலாம். ஏற்கனவே பண்ண லைவ் வீடியோக்கள் நம்ம சேனலுக்குள்ளே இருக்குது, அதையும் போய் நீங்கள் பார்த்து பயன்பெற்று கொள்ளலாம். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.